hieroglyphics அப்படின்னு சொல்கிறாங்க. hieroglyphics என்ற வார்த்தையில் சொல்கிறாங்க. ஹைரோகிராஃபியான்னு அரபுல ஹைரோ அதாவது கிளிபிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வார்த்தை. இந்த hieroglyphics அப்படின்னா என்னன்னா உருவங்கள் மூலம் சொற்களை எழுதியது. ஆரம்ப கட்டம் அப்படி தான் அவங்க செஞ்சாங்க. ஏன்னா உருவங்கள் லேஸ் அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. கையண்டா கை எழுதிடுறது, அடித்தால்னா அடிக்கிறதுக்கு மாதிரி என்ன செஞ்சிடுறது, உதாரணமாக சரியா எழுதிடுறது. பறவை சாப்பிட்டது, இது எல்லாத்தையுமே உருவ அடிப்படையில் எழுது. அதனால தான் ஹைரோகிளிஃபிக்ஸ்ன்னு சொல்லி இதுக்கு ஒரு பேர் என்ன செய்கிறாங்க, ஹைரோகிளிஃபியான்னு அரபுல என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இப்படி ஒரு பேர் அதுக்கு என்ன செஞ்சாங்க வைத்து அதை அதுக்கான தொல்லியல் ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து எடுத்து காட்டுறாங்க. ஈஜிப்ட் பிரமிடுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், பறவையிட அதுட இதுட எல்லாம் இருக்கும். ஏன்னா ஈஜிப்டில் உள்ள மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களும் என்ன ஒரு பழைய அதாவது இந்த தொன்மையான என்ன கலாச்சாரத்தை கொண்டவர்கள். பிலாதுர் ராஃபிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. எது இந்த யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதி இருக்குதே, இது இந்த யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதி உங்களுக்கு தெரியும், சிரியா துருக்கி வரைக்கும் போகும். அங்கிருந்து தான் என்ன செய்யுது அப்படியே ஓடி என்ன செய்யும் வரும். இதுக்கிடையில் வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் சில இடங்கள் வந்து அல்ல அல்ல ஹிலாலுல் ஹசீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அந்த பசுமையான அந்த இந்த கிரசன்ட் அடிப்படையில் அதுக்கு பேர் வச்சிருப்பாங்க. அல்லது பிலாதுர் ராஃபிதீன், ஆரம்ப நாகரிகங்கள், சுமேரிய நாகரிகங்கள் நீங்கள் வரலாற்றில் படிச்சிக்கலாம். சுமேரிய நாகரிகங்கள் அப்படின்ட்டு சுமேரிய நாகரிகம் தான் இருக்கிறதுல மெசொப்பொத்தேமியா. அதாவது அந்த மற்றவங்க வச்ச பேர் யார், கிழக்கில் சைனா அவங்கள வச்ச பேர் என்னன்னா இதுக்கு மெசொப்பொத்தேமியா நாகரிகம். இதுதான் சுமேரிய நாகரிகத்துக்கு தான் மெசொப்பொத்தேமியா நாகரிகம் என்று சொல்லி இந்த ஈராக்கு, ஈரானு, அது போல் என்ன யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் அதை மத்தியில் வாழ்ந்த சமுதாயம், அதாவது இங்கே உள்ள மக்களை நம்ம எடுக்கிற சந்தர்ப்பத்தில் அதுக்கு சொல்லுவாங்க. அதே போல தான் என்னது நைல் நதியில் உருவாகிய அந்த சமுதாயத்தை அவங்க என்ன செய்வாங்க அந்த இடத்துல சொல்லுவாங்க. அப்போது இந்த அடிப்படையில் வந்து அதாவது நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த இந்த காலப்பகுதியில் எல்லாம் இதெல்லாம் ஒரு இப்பைக்கு எடுத்துக்கினா இந்த மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்குள்ளே தான் அழிஞ்சதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே தான். அப்போ இந்த காலப்பகுதிக்குள்ளே வாழ்ந்த ஆரம்பம் பழசு, இந்த பகுதிக்குள்ளே வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் என்று இவர்கள் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இப்போ என்ன அப்படின்னா அவர்களுடைய எழுத்து முறைகள்லாம் அதுக்கு முந்தா இவர்களுடைய இவர்களுக்கு ஆரம்பமான எழுத்து முறைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அடிப்படையில் வரைஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லி. இன்னும் வந்து சைனாவுடைய கஞ்சி எழுத்திருக்கு தானே, அதில் அதனுடைய செல்வாக்கை நீங்கள் என்ன செய்யல பார்க்கல. நான் சொல்லக்கூடிய அடுத்த இதனுடைய செல்வாக்கு சரியா. இப்போ இப்படி இவங்க எழுதி கொண்டு வந்ததாக லிங்குவிஸ்டிக் இதில் சொல்லுவாங்க, இது மொழியியல் துறையில் சொல்லுவாங்க. இதில் எனது வாசிப்பு சுருங்கியது தான், அந்த ஒரு அது பகுதியை சொல்லணும். இது ஒரு விரிவான ஒரு பகுதியாக இருக்கலாம். அது எங்களுக்கு அவ்வளோ என்னது தேவையில்லை. ஏன்னா எங்களோட Quran ஓ ஹதீஸோ இன்றைக்குள்ள பாதுகாக்கப்பட்ட எதுவோ அந்த அமைப்பில் என்ன செய்யலை, எதுவுமே வரல. இன்றைக்கு திருப்பி அது வருதான்னு ஒரு டவுட். ஏன்னா இப்போ என்ன சிம்பிள்ஸ் தானே, என்ன இப்போ ஒரு சிரிக்கிறது, சிரிக்கிறேன், நான் அழுகிறேன், நான் அழுகிறேன், நான் எழுதுகிறேன், நான் ஃபோன் பேசுகிறேன், அதுதானே இப்போ அங்கே போய் போயாச்சு சரியா. அப்போ நான் பேசுகிறேன், நான் அழுகிறேன், நான் கவலைப்படுகிறேன், அதான் எல்லாத்துக்கும் அது ஒரு இது வந்துட்டு. அப்போ இந்த என்னது இந்த ஹைரோகிளிஃபிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முறை ஒரு காலத்தில் எழுத்து முறையில் இருந்துச்சு.